அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பு. குடும்ப அட்டைதாரர்கள் பயன்பெறும் வகையில் அரிசி ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைவருக்கும் மிக மிக முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இது வரைக்கும் நீங்கள் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் தமிழக குடும்ப அட்டைதாரர்கள் பயன்பெறும் வகையில் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான அறிவிப்பு சற்று முன்பு வெளியாயிருக்கு. அதாவது மக்களவை தேர்தல் அறிவிப்பு வெளியாவதற்கு முன்னரே மக்கள் உரிமை தொகை திட்டம் தொடர்பான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிடும் என்ற எதிர்பார்ப்பு நிலவியது. அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் வழங்கப்படும் என்று சட்டமன்ற தேர்தல் சமயத்தில் திமுக வாக்குறுதி அளித்தது. ஆனால் பல்வேறு கட்டமாக பயனாளர்கள் அதிகரித்த போதும் தற்போது ஒரு கோடியே பதினைந்து லட்சம் பேர் மட்டுமே பயனாளர்களாக உள்ளனர். சுமார் இரண்டு கோடியே இருபத்தி நாலு லட்சம் குடும்ப அட்டைகள் உள்ள நிலையில் ஒரு கோடிக்கும் அதிகமானோர் பயனாளிகளாக இணைய முடியாத நிலை உள்ளது. தமிழக அரசு தேர்தலை முன்னிட்டாவது நிபந்தனைகளில் தளர்வுகள் கொண்டு வரும் எனவும், புதிய பயனாளர்கள் இணைவதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிடும் எனவும், புதிய குடும்ப அட்டை கேட்டு விண்ணப்பித்த அனைவருக்கும் அட்டைகள் விநியோகிக்கப்படும் என எதிர்பார்ப்பு நிலவியது. ஆனால் மக்களவை தேர்தல் நெருக்கத்தில் மகளிர் உரிமை தொகை தொடர்பான எந்த அறிவிப்பையும் தமிழக அரசு வெளியிடவில்லை. இந்த சூழலில்தான் தேர்தல் பிரச்சாரத்திற்காக மக்களை சந்திக்கும் முதலமைச்சர், அமைச்சர்கள், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், கூட்டணி கட்சி தலைவர்கள் என அனைவரையும் ஒவ்வொரு பகுதியிலும் மக்கள் சூழ்ந்து மகளிர் உரிமை தொகை பயனாளர்களுக்கான இணைய முடியவில்லை என்ற புகார்களை தெரிவித்தனர். இந்த திட்டத்தை செயல்படுத்தும் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சரான உதயநிதி ஸ்டாலின் இதற்கு முன்னர் விண்ணப்பித்த ஒரு கோடியே அறுபத்தி மூணு லட்சம் பேருக்கும் மகளிர் உரிமை தொகை கட்டாயம் வழங்கப்படும் எனவும், தேர்தல் முடிந்த பின்னர் அதற்கான பணிகள் தொடங்கும் என்று உதயநிதி ஸ்டாலின் தான் சொல்லும் செல்லும் இடங்களுக்கெல்லாம் மக்களுக்கு நம்பிக்கையூட்டி வருகிறார். தமிழக அரசின் திட்டங்களிலேயே அதிக பயனாளர்களை கொண்டதும் அதிக நிதியை கோருவதும் மகளிர் உரிமை திட்டம்தான். இரண்டரை ஆண்டுகள் தாமதமாக திட்டம் அமல்படுத்தப்பட்டதற்கும் நிதி பற்றாக்குறைதான் காரணமாக கூறப்பட்டது. இந்த சூழலில் தேர்தலுக்கு பிறகு பயனாளர்கள் அதிகரிக்கப்படுவார்கள் என்று உதயநிதி ஸ்டாலின் கூறுகிறாரே, அது சாத்தியமா என்ற கேள்வியும் மக்கள் மனதில் எழாமல் இல்லை. ஆனால் சாத்தியம்தான் என்று கூறியிருக்கிறார் தமிழக நிதித்துறை அமைச்சரான தங்கம் தென்னரசு. ராமநாதபுரத்தில் நேற்றைய தினம் தேர்தல் பிரச்சாரத்தில் கலந்து கொண்ட நிதியமைச்சரான தங்கம் தென்னரசு திமுக கூட்டணி வேட்பாளரான நவாஸ் கனியை ஆதரித்து வாக்கு சேகரித்தார். அப்போது மகளிர் உரிமை தொகை பெறாதவர்கள் குறித்த கணக்கெடுப்பு தற்போது நடைபெற்று வருகிறது எனவும், தேர்தல் முடிந்ததுமே விடுபட்ட அனைவருக்குமே மாதம் ஆயிரம் ரூபாய் அவருடைய வங்கிக் கணக்கில் கட்டாயம் வழங்கப்படும் எனவும் அவர் மகிழ்ச்சியான தகவலை கூறியிருக்கிறார்.